ஆ ஆய், இந்த தடவு சீனெல்லாம் வந்து என் பொண்டாட்டிக்கு அனுப்பக்கூடாது.
உட்கார்ற போய
ம், குடும்பம் கட்டுப்படும்.
எல்லாம் கொஞ்சம் அட்ட போங்க, அட்ட போங்க.
ஏய் உக்காருடா, பின்னாடி தெரியணும்.
ஓரப்படா
இப்படி ஏத்துக்கலாடியா?
இங்க வா, எதுக்கு வா, இங்க வா.
இன்னொருத்தன் கேட்டு வா. அங்க எதுக்கு நிக்கிறீங்க? ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் கிடையாது. அடாடாடாடாடாடா.
பூசியா.
முதலாட்டு போறது
காட்டுப்பா காட்டுப்பா.
சரியா? ஆளாடுறது ஆளாடுறது. இந்தா சாமி.
ஆ கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணு.
இருடி, ஆளாடுறது ஆளாடுறது இருடி. ஆளாடுறது அதுக்குள்ள போயிடாதீங்க. இருடி, உங்க மாப்பிள்ளை தங்க
ஏய் தடி தடி எங்க வேலையா?
எப்படியா எங்க அடிக்கிற?
ஏய்
குடுத்துருவோம். பீசுல கொண்டு பாக்குற பாரு.
மாமா எல்லாம் சிவப்புடா போடு, சிவப்பு வேற போடு மாமா.
கடைசியா ஆர்த்தி எடுத்து ஆர்த்தி எடுக்குது.
நலுங்கு வச்சா ஆட்சி எடுக்கணும்பா. சிவப்பு இந்தா
அது தெரியல உங்களுக்கு.
மாமா நலுங்கு வச்சு மாமா நலுங்கு வச்சு ஆ கல்பத்தை கொடுத்த ஐயா.
நான் ஆம்பளை பத்தினி பார்த்தே எரியும்.
ஆ
ஏய், நான் நீ தேவையா தொடாத.
நான் சுத்த பத்தமா தான்டா இருக்கேன்.
நீ அவன் சுத்தத்தை பார்த்த நாய் தூக்கி பாரு. நீ
பசங்களே ஆச்சா பசங்களே.
ஆ வாங்க அம்மா சுத்துங்கடியே.
மண்ணெண்ணெய் ஊத்துற, டீசல் ஊத்துறியா?
ஆ
மாங்கல்யம் தந்துணேதா மவகேதன கே ஆர்த்தி எடு. ஏய் போட்டு எடு.
எடுத்துட்டு எடுத்துட்டேன். போதும்.
ஐ தண்ணி துண்டன்னு பார்த்தேன் நான்.
அம்மா சாமி யார் மேல ஊத்துறது?
ஓ புரியல.
யார் மேல ஊத்துறது?
வைத்தான உத வைக்கிறாங்க உடாண்டியா? பொண்ணு மாப்பிள்ள மூஞ்சில கூட அவ்வளவு தெரியல, இவரு மூஞ்சில இருக்குதுப்பா. ஐயா மந்திரம் சொல்லு, மந்திரம் சொல்லு, மந்திரம் சொல்லு.
ஓ
ஐயா தாலி அங்க, தாலி அங்க, தாலி அங்கயா?
சொல்லியா
ஐ தாலி அங்க.
அரகரா.
நீ உன் தாலி அரைக்க.
ஐயோ ஐயோ
ஐயோ தாலியை காணோம்.
ஐயோ தாலி காண அபச்சாரம். தாலி காணடா, தாலி காண. தாலி காணும்டா, தாலி காணும்டா,
பாஜா பாஜா பாஜா.
தாலி காணும்டா,
இருடு தாலியை தரேன் நானு.
தாலி காணும்டா.
இருடு தேவை அங்கே பிடிச்சிட்டு வந்து தாலி. அம்மா தேங்காய் எங்கடா? தேங்காய் தேங்காய்லாம்
தேங்காவா?
ஏ தேங்காய் சோறுக்குடா.
ஆசீர்வாதம் வாங்கணும்.
போதுடா.
இருங்களாங்க ஏங்க
ஏ நல்ல நேரம் போதுடா, முகூர்த்த வேலை போகுது.
ஆசீர்வாதம் வாங்க. இரு தேவைடா இரு. சரி தேங்காய் இல்ல எம்மா காட்டுங்க தேங்காய் மரம் வச்சு ஆசீர்வாதம் பண்றேன். என்னடி உங்களோட தேங்காய் காணோம்? எங்கடி காய்? அவங்கிட்ட காய் இல்லையா? காய் கேட்கறான். தட்டி எங்கட ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணாதான் நல்லா சேமமா இருக்கும். எட்டு போடா.
தம்பி, இந்த ஐயர் எங்க இருந்து கூட்டிட்டு வந்த?
இந்த ஐரா கார்காசி மேடுல இருந்து கூட்டம்.
சைலேஷ் பண்ண அவரை வேணவே வேணாம்.
இந்த ஐயர் வேணாமா?
கீழ்பாகத்துல இருந்து கூட்டாந்துக்கிறான்.
எந்த ஊர்லயும் இந்த மாதிரி அழகான அழி பார்த்துவே மாட்டேன். முப்பத்தி ரெண்டு அழகு அவருக்கு.
அந்த அம்மா நல்லா தொட்டு தொட்டு பாத்துங்கம்மா பாத்துங்கம்மா பாத்துங்கம்மா.
தாலி வாங்க போறான். ஏய் சுத்திர போய் அப்படியே ஓரமா நில்லு போய்
என்ன தாண்டி அடிக்கடி குஞ்சுல காய வைக்க. அம்மா எல்லாரும் மனதார இன்னைக்கு சாமியை கும்பிடுங்க.
கும்பிடுங்க.
தாலி வாங்க போறோம், தாலி வாங்க போறோம்.
ஓ ஐரா தாலி
இந்த நல்ல நேரத்துல பசு மாடை ஓட்டிக்கிட்டு வாங்க, பின்னாடி கண்ணுக்குட்டியை ஓட்டுவாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ சரி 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 சரி. ஆ தொட்டு கும்பிட தொட்டு கும்பிடுமா, சாயலத்தையும் தொட்டு கும்பிடுமா.
எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க.
அப்படியே அங்கிருந்து கை தொட்டு கும்பிடு. ஆ ஐயா தாலி கட்டலாமா?
ஆ
அம்மா எப்பா மாங்கல்யம் தந்துணே தாலி கட்டுற தாலி கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி.
பசிக்கலையா?
ஐயோ ஐயோ ஊர்ல உதவாங்க போறோம்.
ஏய் வாடா டேய்.
அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு பார்த்தா
அம்மா அம்மா அம்மா.
அந்த கேள்வி ஏற்கனவே தாய் வச்சு கொடுத்து அடி.
நீ தான் தாலி கட்ட போன, ஞாபகம் வந்து போச்சு, தாலி கட்ட போறான்.
ஏய், இங்க தாண்டி தாண்டி.
தாலி கட்டமாலாம் வாய் வச்சுங்க.
போடி போடி, மொய் வைங்க மொய் வைங்க. காசு போடுங்க, சும்மா போட்டு ஏன் அழுவுறா? ஏன்டி அழுவுறா? மகாராஜா கல்யாணம்
என்ன தாலி கட்டுறோம் லுங்கி அருவா.
ஏண்டி?
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயர கால் முட்டி அடிக்கிறான். ஆள எம்மா பாப்பா இங்க வா, உங்க பொண்டாட்டிய கூப்பிடு. பாப்பா இங்க வா. ஐயர உங்க வீட்டுக்காரன் கால் முட்டி அடிக்கிறானே, சத்த நேரம் மாத்தி என் கை முட்டி அடி.
சரி ஆகட்டும் அப்பா. நண்பா.
இருடி, இவன் வேற இந்த நேரத்துல வாவு தத்து கிளப்புறான்.
ஐ ஐ ஐ உன் பொண்ணு வந்து உன் கட்ட முடிஞ்சு போச்சு போடி.
ஐயர் கட்டம் போயிடுச்சா?
போ.